ஆறுமுகனுக்கும் ஆறு என்ற எண்ணிற்கும் என்ன தொடர்பு தெரியுமா? ஆறு என்ற எண் முருகப்பெருமானுடன் மிகவும் தொடர்புடையது. அவனது திருமுகங்கள் ஆறு. கார்த்திகை மாதர் அறுவரால் வளர்க்கப்பட்டவன். அவனது மந்திரம் ஆறெழுத்து, குமாராய நம அல்லது சரவணபவ. அவனது இருப்பிடம் அறுபடை வீடுகள். அவனுக்குரிய விரத நாட்களில் சஷ்டி விரதம், மகாஸ்கந்த சஷ்டியின் ஆறாம் நாள் சூரசம்காரம் என இப்படியாக பல விஷயங்கள் ஆறுமுகனுடன் தொடர்புடையன. சஷ்டி என்பது வளர்பிறை அல்லது தேய்பிறையின் ஆறாம் நாள். இதற்கு சஷ்டி திதி என்று பெயர். இத்திதிக்கு நாயகனாகவும் இத்திதியை குறித்த விரதத்துக்கு முக்கிய தெய்வமாகவும் விளங்குபவன் குகபெருமான். சுப்பிரமணியருடைய மாலா மந்திரத்தில் சஷ்டி பிரியாய என்னும் மந்திரம் இடம்பெறுகின்றது. சஷ்டி என்னும் திதியில் விருப்பமுள்ளவன் என்றும் சஷ்டி தேவியை விரும்புபவன் என்றும் இதற்கு பொருள். ஒரு நாளைக்குரிய ஆறு கால வழிபாடுகளுள் ஆறாவதாக விளங்குவது அர்த்தஜாம பூஜை. பஞ்சபூத தலங்களில் ஆகாய தலம் சிதம்பரம். அங்கு உஷத்காலத்தில் பெருமானின் கலைகள் எல்லாம் எல்லா தலங்களுக்கும் சென்று தெய்வ பொலிவூட்டுகின்றன என்றும், அர்த்தஜாம காலத்தில் 1000 கலைகளும் பெருமானிடம் ஒடுங்குகின்றன என்றும், எனவே எல்லா தலங்களுக்கும் சென்று தரிசிக்கும் புண்ணியத்தை சிதம்பரத்தில் அர்த்த ஜாமத்தில் வழிபடுவதால் பெற முடியும் என்றும் சிதம்பர மகாமித்யம் குறிப்பிடுகின்றது. சஷ்டிபதி என்றால் இந்த வேளையில், அதாவது அர்த்த ஜாமத்தில் செய்ய பெறும் வழிபாட்டில் மிகவும் விருப்பம் கொள்பவன் என்று பொருள். திருவிடைக்கழி திருத்தலத்தில் குரா மரத்தடியில் முருகன் பூஜித்த பத்ரலிங்கத்திற்கு தினமும் அர்த்த ஜாமத்தில் முதலில் பூஜை நடைபெற்று பின்னரே மூலஸ்தானத்தில் வழிபாடு செய்வர். ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளி செய்த குமாரஸ்தவம் எனும் பாராயண நூலில் 25வது மந்திரம் ஓம் சஷ்டிபதையே நமோ நம என்பதாகும். சஷ்டி தேவியின் நாயகனாக விளங்கும் சண்முக பெருமானுக்கு வணக்கம் என்பது இதன் பொருள்.